தமிழக வெற்றி கழகம் கட்சி சார்பில் கிருஷ்ணகிரி மத்திய மாவட்ட செயலாளராக ஜி சுரேஷ் தேர்வு. தமிழக வெற்றி கழகம் கட்சி சார்பில் கிருஷ்ணகிரி மத்திய மாவட்ட செயலாளராக ஜி சுரேஷ் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இதைத் தொடர்ந்து மத்திய இணை செயலாளராக ரோஷன் என்கின்ற முகந்த் ஆர் பாண்டியன், பொருளாளராக முருகேசன், துணை செயலாளர்கள் இளையப்பன், மகேந்திரன், மாவட்ட குழு உறுப்பினர் கலக்கா பெர்னாட் பியாஸ்ட் பாட்சா இளங்கோ மற்றும் மகளிர் குழு உறுப்பினர்கள் கீதா, பிரியங்கா, ஹேமபிரியா, சாரதா, அருணா தேவி ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். தேர்வு செய்யப்பட்டவர்கள் கிருஷ்ணகிரி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நகர செயலாளர் திரு சசி மற்றும் அருள் ஏற்பாட்டில் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். கட்சி நிர்வாகிகள் மாவட்ட செயலாளருக்கு மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவித்தனர். நிகழ்ச்சி ஏராளமான கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.